இது நற்செய்தி அறிவிக்கிற காலம். இது மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. இது நன்மை புசிக்கிற காலம் அல்ல. இது பஞ்சகாலம். ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், வசனம் கேட்க கிடைக்காத ஒரு பஞ்சகாலம். லூக்கா எட்டு பதினெட்டு, ஓ விசுவாச தணிஞ்சு போகிற பஞ்சம். மத்தேயு இருபத்தி நாலு பனிரெண்டு, ஓ அன்பு தணிஞ்சு போகிற பஞ்சம். ஆவியானவருடைய பஞ்சம். எல்லாம் பஞ்சகாலம்பா. இந்த பஞ்சகாலத்தில் இந்த பஞ்சகாலத்தில் எனக்கு அடையாளம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு ஆளுகை இல்லை, எனக்கு பலன் இல்லை, எனக்கு அறிவு இல்லை. பரவாயில்ல, நீ வந்து சொல்கிற பார்த்தியா, சாப்பிட்டாலும் ஐயோயோ நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம். இல்லை இல்லை, நம்ம இப்படி செய்கிறது நியாயம் அல்ல, நம்ம இது செய்கிறது நியாயம் அல்ல. இது நற்செய்தி அறிவிக்கிற காலம். இது நற்செய்தி அறிவிக்கிற காலம். எபிரேயர் நாலு ஒன்பது, இனி வருகிற காலம் இளைப்பாறுதல். இது அல்ல இளைப்பாறுதல், இனி வரப்போகிறது. இது நற்செய்தி. இப்பயே உட்காந்து இளைப்பாறுறதுக்கு கர்த்தர் உங்களை கூட்டு வரல, உங்களை உருவாக்கி முன்னணியில் நிறுத்த தான் கூட்டு வந்திருக்கிறார். ஃப்ரண்ட் ரோல, ஃப்ரண்ட் லைனில் நிப்பாட்டுற ஆட்களை தான் உங்களுக்கு கர்த்தர் தேடுறார். ஹல்லேலூயா. முன்னாடி வருவீங்களா? வசனத்தை சொல்ல. இயேசு எருசலேமுக்கு முந்தி நடந்து போனார். Are you ready to come? பாடு, உபத்திரம். ம் தூத்துக்குடி உடன்குடியில் வெள்ளை சட்டையில் வசனம் எழுதி போன எங்கள் நாலு சகோதரர்கள் மீது நம்மளை அதிகமாக நேசிக்கிறவர்கள் மையடித்தார்கள் என்று கடந்த நாட்களில் செய்தி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போ அடுத்த திட்டம் பண்ணிட்டோம். நாங்கள் நாலு பேருக்கு தான் எங்க அடிச்சிங்க, நாங்கள் நூறு பேர் சட்டை தச்சு போட போகிறோம். பாவம் வெள்ளை சட்டையில் வசனம் எழுதிட்டு போயிட்டாங்க. நான் எல்லாத்தையும் பச்சை சட்டை, மஞ்சள் சட்டை, ஆரஞ்சு சட்டையில் எழுத சொல்லியிருக்கேன். போவோம் அதே உடன்குடிக்கு முன்னாடி போய் நின்று பார்ப்போம். என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவே. சாவதுக்கு தான் கிறிஸ்தவனா வந்திருக்கிறோம். வாழு வாழு, உனக்கு வீடு கொடுப்பார், காரு கொடுப்பார், நல்லா கொடுப்பார், அடி கொடுப்பார். இந்த காலத்தில் கார் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன கொடுப்பார்? உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு. அது சுவிசேஷத்தில் சொல்ல வேண்டியது. ஆமென் சொல்லுங்க. நான் முன்னணைக்கு போனோம்.
முன்னணியில சேனை அணிக்கணும், எங்க அப்பாவை சிங்காசனத்தில் உட்கார வைக்கணும். தாவீது வனாந்தரத்தில் அணைந்தது போல இன்றைக்கும் இயேசு ஒரு சேனை எழும்பாதான்னு பரிதவித்து கொண்டிருக்கிறார். ஆசீர்வாதத்துக்கு போய்கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் இந்த பகல் வேளையில ஓ ஆபிரகாம் அவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ளவன், அவ்வளவு சீமானா இருந்தும் ஆதியாகமம் பதினெட்டாம் வசனம் முதல் ரெண்டு வசனத்தில் மம்ரேயின் சமபூமியிலே பகலின் உஷ்ணமான வேளையிலே கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்தான். உபத்திரவம், பாடுகள், போராட்டத்தின் மத்தியிலும் கூடாரத்துக்கு உள்ளல்ல, கூடாரத்துக்கு வெளியல்ல, கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ மூன்று புருஷர்கள், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தபோது, இதோ உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்தில் வருவேன், நீ ஒரு குமாரனை பெறுவாய். உபத்திரவம், பாடு, போராட்டனாலும் அவருடைய நித்தம் அவருடைய வாசப்படி நிலை அருகே காத்திருந்து செவி கொடுக்கிறவன் எனக்கு. ம் நீதிமொழிகள் பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு. முன்னாடி வருவீங்களா? நற்செய்தி சொல்லுவீங்களா? ஏசப்பாவை பற்றி சொல்லுவீங்களா? சாப்பிட்ற காலம் இல்லை, காத்திருக்கிற காலம், சாதிக்கிற காலம். முன்னாடி வருவீங்களா? முன்னணியில் வருவீங்களா? இதே மதுரையில் ஒரு ப்ரேயர் கேம்ப் நடந்தது. ஒரு ப்ரேயர் கேம்பில் ஒரு பெரிய ஸ்கூலில் வைத்து நடந்தது. நடு கிரவுண்டில் இரவு ஒரே ஒரு வாலிபன் மாத்திரம் சாப்பிடாமல் உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கிறார். எல்லாரும் சாப்பிட்டார்கள். இரவு உபவாசம் முடிந்து ஊழியர்கள் சாப்பிட்டு ஊழியர்கள் படுக்கைக்கு போனார்கள். ஆர்கனைஸ் பண்ணவர்கள் சாப்பிட்டு படுக்க போனார்கள். ஆண்கள் ஒரு பக்கம் படுக்க போனார்கள், பெண்கள் ஒரு பக்கம் படுக்க போனார்கள். இவன் மட்டும் தேசத்தை குறித்த பாரம் அறிந்து அந்த கிரவுண்ட்லேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தார். இவ்வளோ பெரிய தேசம் எப்படி சந்திக்க போறோம்? எல்லாரும் படுத்தாச்சு. வெரண்டா வெரண்டால உள்ள விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு நபர் வேக வேகமாக ஊழியர்களுடைய படுத்திருந்த அறையை திறந்து திறந்து உள்ள போய் பார்க்கிறார். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவர்களுடைய கதவை திறந்து திறந்து உள்ள அறையை போய் பார்க்கிறார். ஊழியர்கள் பக்கம் போறார், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க பக்கத்தில் போறார், ஆண்கள் பக்கம் போறார், பெண்கள் பக்கம் போறார். யார் இந்த நைட்டு பெண்கள் பக்கம் கதவை திறந்து எட்டி பார்க்கறது என்று இந்த வாலிபன் வேக வேகமாக ஓடி உற்று கவனிக்கிறதுக்கு வேகமாக போறார் பிடிக்கிறதுக்கு. கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அவர் கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசு வெண்ணங்கி தரித்தவராய் குறுந்தாடி உள்ளவராய் ஒவ்வொரு கதவையா திறந்து திறந்து உள்ள எட்டி பார்க்கிறார். அதே கிரவுண்ட்ல அந்த வாலிபன் முழங்கால படிக்கிட்டு, ஏசப்பா என்னப்பா தேடுறீங்க? எதை தேடிக்கிட்டே இருக்கீங்க நைட்டு?
அவர் ஒன்னே ஒன்று தான் சொன்னார், ஜெபிக்க வந்திருக்காங்க, யாராவது ஒருவர் என் கூட சேர்ந்து ஜெபிப்பாங்கன்னு நானும் தேடி தேடி பார்க்குறேன். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கு. என் கூட சேர்ந்து முன்னணையில் நிற்க யாராவது ஒருவன் இருக்கிறானா என்று பார்க்கிறேன். ஒருவரையும் இந்த வாலிபன் முழங்கால் படிட்டு கையை உயர்த்தி, நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கேன், உங்களை ஏமாற்ற மாட்டேன், நான் உங்க கூட ஜெபிக்கிறேன். செருபாபேலை போல இந்த பகல் வேளையிலும் முன்னாடி வருகிறவர் யா? நான் வரேன். இந்த புதுக்கோட்டைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டினா, இந்த திருச்சி மாவட்டத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டினா, இந்த சிதம்பரத்துக்கு, இந்த தஞ்சாவூருக்கு, இங்க பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி, என் ஜனத்துக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் முன்னாடி வர்றவங்களை ஏமாற்ற மாட்டேன். யார் சொல்லுவீங்க? அப்படி சொல்றவங்க மட்டும் கை உயர்த்துங்க. புரிஞ்சு கை ஊத்துங்க, புரிஞ்சு கை உயர்த்துங்க. புரியாம ஏதோ நான் கை சொன்னேன் கை உயர்த்தாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பல கூட்டத்தில் கையை உயர்த்தி பல பேர் உங்களுடைய உடன்படிக்கையையும் பொருத்தனையையும் மறந்த காலங்கள் தான் அதிகம். இந்த நாள்லையாவது ஏசப்பாவை ஏமாத்திடாதீங்க. ஏசப்பா ரொம்ப ஏமாந்துட்டார். பல பேரை நம்பி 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 இவன் செய்வான் அவன் செய்வான்னு ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு. ஆண்டவர்ட்டெல்லாம் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல ஆண்டவரே, ஒரே ஒரு வாழ்க்கை உங்களுக்காக, உங்களுக்காக. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் முன்னணியில் இருப்பேன். அப்படிப்பட்டவங்க மாத்திரம் ஏசப்பாவை நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.